ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் சரி இதுக்கு இந்த நேரத்தில் வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணி வச்சுக்கலாம். எதுக்குமே வந்து இப்போதைக்கு இருக்க லிமிட்டை வந்து நம்ம இது பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு உடனே அவங்க எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, இதெல்லாம் சரியாக வருமா, சரியாக வந்தாலும் நம்மளுக்கு இந்த இடம்லாம் வந்து அந்தளவுக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி எங்கள் அண்ணன் சொன்னார். நான் சொன்னேன், அதையெல்லாம் நீ நினைக்காதீங்க, கண்டிப்பாக எல்லாம் செட் ஆகும், ஏன் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து அப்படி சொல்ல வரல, இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து அது கிடைக்கிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு சரியாக இருந்தால் மட்டும்தானே நம்மளால் எதுவுமே இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, அது உண்மை தான், நான் இல்லைங்கல, இருந்தாலும் இப்போ இந்த நேரத்துக்கு எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறது. ஆமாம், அதெல்லாம் சாதகமாக அமையும் அமையும், இருந்தாலும் நம்மளுக்கு இப்போதைக்கு இருக்கிற நிலமையில எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதில் தானே நம்ம இருக்குது அப்படின்னோடனே, சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கரெக்டான வேலை வந்து நம்மளுக்கு இதாகுது அப்படிங்கிறப்போ நம்ம அந்த நேரத்தில் பார்த்து இது பண்ணிக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் சரியான ஒரு இதில் பக்குவத்தில் எடுத்துகிட்டு போக முடியுதா என்னென்னு பார்ப்போம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் வந்து எல்லாம் நடக்கிறது நடக்கட்டும், இந்த நேரத்தில் இது நடக்குது அது நடக்குதுன்னு சொல்லி இது பண்ணிக்க வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. என்ன அப்படின்னா, இதையும் அதையும் போட்டு நம்ம இது பண்ணிக்க வேண்டாம், சரியான இது வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம அதை எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம வந்து கொண்டு போனோம்னா போதும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிகிட்டு இருந்துச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. என்னென்னா, நம்ம இந்த நேரத்தில் இதையும் அதையும் நம்ம சொல்கிறோம், ஆனால் வந்து அவங்களுக்கான ஒரு நியாயன்றப்ப எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி அவங்கவுங்க நினச்சிக்கிறாங்க. அந்த நியாயங்கள் வந்து நம்மளுக்கு சரியாக இருக்குதா இல்லையாங்கிறத யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு சரியாக யோசிச்சு பார்க்கலாம் தெரியுதும்மா, தெரியாமலாம் கிடையாது, இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்டேன்னு சொல்லி நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட் ஆகாமல் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வந்து யோசிச்சு இது பண்ணிக்கிட்டோம்னாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி நீங்கள் அதையே யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, விடுங்க, என்ன நடக்குதோ நடக்கட்டும், அதுக்காக நம்ம ஒன்றும் யாரையும் கோவம் விட முடியாது இந்த நேரத்தில், எதாக இருந்தாலும் நம்மளுக்கு கடவுள் விட்டது அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ தான் நான் யோசித்தேன், சரி ஓகே அப்படிங்கிறப்போ நம்மளால் எதுவுமே இப்போதைக்கு செய்ய முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலையில தானே நம்ம இருக்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன இந்த நேரத்தில் செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம யோசிச்சுட்டு தானே அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், இருந்தாலும் அதையும் இதையும் சேர்த்து நம்ம வந்து சேர்ந்து இது பண்ணிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து ஓரளவு நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டோன்னா அதுவே நமக்கு போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் நம்மளுக்கு இந்த நேரத்தில் இதை வந்து சரியான ஒரு இது இது பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்க தேவையில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, சரி சரி ஓகே பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் நம்மளுக்கு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம வாழ்க்கையில் போயிட்டுருக்கிறதுக்கான இதுங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் சரியாக வருமா என்னங்கிறது தெரியலை, சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வாழ்க்கையை நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதையும் நினச்சி இதை நினச்செல்லாம் நீ குழப்பிக்க தேவையில்ல, எதுக்காக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த டைமிங்கிறது நமக்கு வேணும் அப்படின்னோடனே, சரி சரி வரட்டும் வரட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு கரெக்டான வேலை நம்மளுக்கு கிடைக்குதா என்னன்ட்டு தான்.